Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிளாட் வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு. இது வந்து தார் பின்ன வைக்கல, பின்ன ஒரு வாரத்துக்குள்ளே வச்சுருவாங்க. இது வந்து 4.5 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா ஓனர் கேட்குறது. பட் நல்ல லொக்கேஷன். இப்போ புதுசாக போட்ட லே அவுட்டு தான். உங்களுக்கு அப்ரூவல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு லோன் எடுத்து உங்களுக்கு லேண்டு வாங்குறது அல்லாட்ட வீடு கட்டுறது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கணுன்னா கூட அதுவும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். அதே மாதிரி நீங்கள் இந்த Parakkai Thengamputhoor இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்கன்னாக்கி இந்த பறக்கையிலே வந்துட்டு உங்களுக்கு பின்ன ஒரு 4 சென்ட் ஜங்ஷன் பக்கம் உங்களுக்கு அந்த 3 முக்கு ரோடு ஜங்ஷன் பக்கம் வந்துட்டு ஒரு 4 சென்ட் இருக்குது. அது 9.5 லட்சம் கேட்குறாங்க. சூப்பர் லேண்டு, ரெண்டு சைடு பாதையோட. அதே மாதிரி சின்ன லேண்டாக பார்க்குறீங்கன்னா 2 சென்ட்டு, அதுவும் வந்து உங்களுக்கு ஜங்ஷன்லேருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது, அது பக்கத்தில் 6.5 லட்சம் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. அதுலேயும் தென்னை மரங்கள் சூப்பராக இருக்குது. ரோடு அது சப் ரோடு, ஐ மீன் பஞ்சாயத்துக்கு போகக்கூடிய ரோடு. அதே மாதிரி வந்து ஒரு 15 சென்ட்டும் இருக்குது. இது வந்துட்டு தென்னை மரங்கள், வீட்டு மனை தான், பக்கத்தில் வீடு, ரோடு, சப் ரோடு. ஸோ இது வந்து 5 லட்ச ரூபா சென்ட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.